கொஞ்ச நாள் நரம்பு கட்டாயிருந்தா கை இதாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ மறுநாள் எங்கள் மச்சான் சொல்கிறாங்க, அவன் உயிர் கடல்லே போக பார்த்துச்சு, ஆனால் பரவாயில்ல.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க. என் மா போன வாரத்துக்கு முந்தின வாரம் என் மாப்பிள்ளை கடலுக்கு போக சொல்ல, கடல் கடலில் மீன் பிடிச்சிட்டு இருக்க சொல்ல வ- வர சொல்ல கடல் போயிட்டு ஊர் இந்த ஊருக்கு த கடைக்கரைக்கு திரும்ப சொல்ல கயிறு வாங்கிட்டு வந்திருக்காங்க. கயிறு வாங்கிட்டு வந்திருக்க சொல்ல வந்து அலை ஸ்பீடில் கயிறு வந்து கையில் முடிச்சு கணக்காக விழுந்துட்டு, முடிச்சு கணக்காக உழவும் அலை ஸ்பீடில் மறுநேரம் கயிறை தட்ட முடியல. அப்படியே பின்னால் இருந்தவங்களும் அதை கவனிக்கலை. கயிறு வந்து அதிகமாக பதிஞ்சு கைக்குள்ளே அதிகமாக போயிடுச்சு. அப்படியே என்ன செஞ்சுருக்காங்க, பின்னால் இருந்தவங்க கொஞ்சம் போட்டை ஸ்லோ பண்ணி பின்னால் வந்து தான் அந்த கயிறை முடிச்சா தட்டி விட பார்த்துருக்காங்க. கொஞ்சம் அவங்களும் லேட் பண்ணியிருந்தேனே என் மாப்பிள்ளைக்கு கை விரல் போக போக பார்த்துருக்கும். ரெண்டாவது அவங்களும் கடலில் விழ பார்த்துருப்பாங்க. சரி, நம் அப்படியே காலையில் வந்து விடியற்காலம் ஆறு மணிக்கு வீட்டுக்கு வந்தவங்க கையை காட்டுறாங்க. கை ரொம்ப ஆழமாக இருந்துச்சு. ஏன்னா உள்ளேருந்து பெருவரலுக்குள்ளேருந்து அந்த கயித்தை எடுத்திருக்காங்க, ரொம்ப ஆழமாகவே இருந்துச்சு. அப்படி இருந்துமே நான் ஆஸ்பத்திரியில் காமிச்சதுக்கு சிஸ்டர் மாதிரி சொன்னாங்க, ரொம்ப ஆழமாக தாம்மா இருக்கு, லேசாக தான் கொஞ்சம் விரல் போகிற கொஞ்சம் லேசாக தான் இருந்திருக்கு, விரல் போயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நீ கொஞ்சம் புண்ணை கவனமாக பார்த்துக்க, கையை நல்லா சரி பண்ணு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்படி இருந்துமே நான் வீட்டிலேருந்து கொஞ்சம் வேதனைப்பட்டுக்கிட்டே இருந்தேன். மாதாட்ட ஜெபம் பண்ணேன், யார்ட்டுமே நான் சொல்லவும் இல்லை. வேதனையில் நான் இருந்துக்கிட்டே இருந்தேன். என் மாப்பிள்ளைய நினச்சி ரொம்ப வேதனைப்பட்டேன். ஏன்னா அவங்க ஒரு உழைப்பு தான் எங்களை காப்பாற்றுறது. அப்படியே நான் மறு நேரம் ஆண்டவர்கிட்ட நான் கேட்டேன், எப்பா எனக்கு உதவி பண்ணுங்க, என் மாப்பிள்ளைக்கு கையை சரி பண்ணுங்க. ஏன்னா ஒரு அவங்களுக்கு வந்து அந்த கை வச்சு தான் எதையுமே செய்ய முடியும், தொழில் பண்ண முடியும், அந்த கையினால தானே எல்லாமே செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப நான் ரொம்ப வேதனைப்பட்டேன். அவங்க சிஸ்டர் சொன்னாங்க, கொஞ்ச நாள் நரம்பு கட்டாயிருந்தா கை இதாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ மறுநாள் எங்கள் மச்சான் சொல்கிறாங்க, அவன் உயிர் கடல்லே போக பார்த்துச்சு, ஆனால் பரவாயில்ல, என்ன நேரம்தான் எனக்கு தெரில, எனக்கு நானாக தான் அங்கே போனேன், அவனும் ஒன்றும் சொல்லல, மற்ற ஆளுக்கு தூங்கிட்டாங்க. அப்போ நான் நினச்சேன், ஆண்டவரே துன்பத்தின் மத்தியில என் கணவரை பாதுகாத்தீங்களே, அதுக்கு ரொம்ப நன்றி அப்பா. எப்பா என் கணவரை நீங்கள் பாதுகாத்திருக்கீங்க, சின்ன காயம் தந்தாலும் அவர் உயிரை நீங்கள் பாதுகாத்ததுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க. Irakkathin Ootru தியான இல்லத்தின் சாட்சிகள். சகோதரர் சேவியர் சொல்றாங்க, சேந்தபூமங்கலத்திலிருந்து, எனக்கு நெஞ்சுவலி அதிகமாக இருந்தது. நான் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு சென்றேன். அங்கு டாக்டர் சென்று காண்பித்தேன். அவர் பார்த்து சொன்னார்கள், நீங்கள் இருதய டாக்டரிடம் போய் பாருங்கள் என்று சொன்னார்கள். நான் மாதாவிடம் ஜெபம் பண்ணிவிட்டு சென்றேன். டாக்டர் எனக்கு ஒன்றுமில்லை என்று சொல்லிவிட்டார்கள். நானே உன்னை குணமாக்கும் ஆண்டவர் என்ற இறைவார்த்தையின்படி எனக்கு என்னை குணமாக்கிய என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
சகோதரர் ஜெசிந்தா சொல்றாங்க, எங்க போட்டு இரவு மூன்று மணிக்கு கடலுக்கு சென்றது. காலை பத்து மணிக்கு வர வேண்டிய போட் வரவில்லை. காற்று அதிகமாக இருந்தது. பிரதரிடம் போன் போட்டு ஜெபிக்க சொன்னேன். பிரதர் இன்னும் அரை மணி நேரம் கழித்து வந்துவிடும் என்றார்கள். அதே போல வந்துவிட்டது. ஆண்டவர் காற்றையும் கடலையும் அமைதிப்படுத்தி எனது போட்டை கரை வந்து சேர்த்ததற்காக என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றிகள். சகோதரி கெல்பா வீரபாண்டியப்பட்டினத்திலிருந்து சொல்றாங்க, எனது மைனிக்கு பல்வலி நீங்கி நல்ல உடல் சுகம் தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றிகள். சகோதரி ராஜிலி சொல்றாங்க, எனது மகன் ஜோஸ்வா நெஞ்சு வலியாக இருந்தது. நான் அவனுக்காக ஜெபித்தேன். பிரதரிடமும் ஜெபிக்க செய்தேன். பிரதர் முப்பத்தி மூன்று அருள் நிறைந்த மந்திரம் சொல்ல சொல்லி ஜெபித்தார்கள். அவனும் ஜெபித்தான். மருந்தும் நானே மருத்துவரும் நானே என்ற இறைவார்த்தைக்கிணங்க தொட்டு சுகம் தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றிகள். சகோதரி கெல்பா வீரபாண்டியப்பட்டினத்திலிருந்து சொல்றாங்க, பங்கு தந்தை பிரைட்டன் அவர்களின் இருபத்தி ஐந்தாவது வருடம் குருபட்ட விழா நல்ல முறையில் நடந்து முடிந்ததற்கு என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.